Papanasam அரசு மருத்துவமனையில் அன்பின் அறக்கட்டளை சார்பில் பசியாறும் சோலை திட்டத்தினை அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடங்கி வைத்தார். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அரசு மருத்துவமனையில் அன்பில் அறக்கட்டளை சார்பில் பசியாறும் சோலை என்ற திட்டத்தின் மூலமாக மருத்துவமனையில் உள்ள உள் மற்றும் வெளி நோயாளிகளுக்கு தினசரி காலை உணவு வழங்கும் திட்டம் தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான கல்யாண சுந்தரம் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரியங்கா பங்குஜம், கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் முத்துச்செல்வன் முன்னிலை வகித்தனர். விழாவில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் இணைந்து கல்வெட்டினை திறந்து பொதுமக்களுக்கு உணவுகள் வழங்கி திட்டத்தினை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்புத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம், மாவட்ட இணை இயக்குநர் செல்வகுமார், துணை இயக்குநர் அன்பழகன், பாபநாசம் அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் குமரவேல், மாவட்ட துணைச் செயலாளர் துரைமுருகன், ஒன்றிய செயலாளர்கள் தாமரை செல்வன், நாசர், நகர செயலாளர் கபிலன் உட்பட மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை உதயநிதி நற்பணி மன்றத்தின் முன்னாள் மாவட்ட தலைவரும் அன்பில் அறக்கட்டளை உறுப்பினருமான கஞ்சனூர் கண்ணன் செய்திருந்தார்.